அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய இஸ்லாமிய தகவல். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இனிய இஸ்லாமியர்களே, ஷைத்தான் என்பவன் நமது இரத்த நாளங்களில் ஓடி நம்மை கெடுக்கும் ஒரு வெளிப்படையான வில்லனாகவும் பரம எதிரியாகவும் உள்ளான். இவனிடம் இருந்து நாம் பாதுகாப்பு பெறுவதற்காக வேண்டி அல்லாஹ் தாலா குர்ஆனில் நமக்கு ஒரு துவாவை கற்றுத்தருகின்றான். அந்த துவா என்னவென்றால், ரப்பி அஊது பிக மின் ஹமசாத்தி ஷயாத்தின் வ அஊது பிக ரப்பி ஐ யஹ்துரூன். என் இறைவனே, ஷைத்தானின் தூண்டுகளிலிருந்து நான் உன்னை கொண்டு பாதுகாப்பு தேடுகின்றேன். மேலும் ஷைத்தான் என்னிடம் நெருங்காமல் இருப்பதற்காக வேண்டியும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன் யா இறைவா என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகின்றான். ஆக இந்த துவாக்களை ஓதி ஷைத்தானின் தீண்டுதல்களில் இருந்தும் அவன் நம்மை நெருங்காமல் இருக்கவும் பாதுகாப்பு பெற்றுக்கொள்ள அல்லாஹ் தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. இந்த துவாவை நாம் வழக்கமாக ஓதி வரும் பாக்கியத்தையும் அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.